ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean Real Estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பைபாஸ் ரோடு பேஸ்லிங்க, திண்டுக்கல் மாவட்டத்துலைங்க. அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம மூணு ஏக்கர் தென்னந்தோப்புன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டிலிருந்து கொடைக்கானல் போகிற பைபாஸ் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா சுற்றியும் ஃபென்சிங் போட்டு மெயினில் கேட்டு போட்டு அருமையாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. சகல வசதிகளுடன் விற்பனைக்கு வந்திருக்குன்ட்டு சொல்லலாங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை வீடும் இருக்குங்க. இதுதாங்க அந்த வீடு. வீடும் நல்லா அருமையான வீடுங்க. அது போக பார்த்தீங்கன்னா மரங்கள் எல்லாமே வந்து காப்பில் இருக்குங்க. நல்லா செழுமையாக வளர்ந்து எல்லா மரங்களும் நல்லா காப்பில் இருக்குங்க. நல்ல வருமானம் தரக்கூடிய தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல தண்ணீர் வசதியுடன் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. முக்கியமாக சொல்லணும்னா பைபாஸ் ரோடு பேஸுங்க. மூணு ஏக்கர் தென்னந்தோப்பு, பண்ணை வீடு, சுற்றியும் ஃபென்சிங் போட்டு மெயினில் கேட் போட்டிருக்காங்க. ரோடு பேஸில் இருக்குங்க நிலம். நல்ல தண்ணீர் வசதியோடு வந்திருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. மொத்தம் மூணு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நேயர்களே, இந்த காணொளி மூலமாக உங்கள் எல்லாருக்கும் ஒரு தகவல் சொல்லிக்கிறேன். நான் பொதுவாக வீடியோ போடுறப்போ வீடியோலேயே நம்பர் கொடுத்துருவேன், உரிமையாளர் நம்பர். அவங்க கொடுக்கக்கூடிய தகவலை நான் வீடியோவாக ரெடி பண்ணி நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். எனக்கு வந்து அவங்க கொடுக்குற தகவல் என்ன இருக்கோ அதை வீடியோவில் போட்டுருவேன். அதுக்கு மேலேயும் எனக்கு எதுவும் தெரியாது. நீங்கள் வந்து இந்த நிலம் விற்றுருச்சா, இந்த வீடு விற்றுருச்சா, இந்த விலைக்கு கிடைக்குமா, உரிமையாளர் ஃபோன் எடுக்கலை, இந்த மாதிரி வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுறது, கால் பண்ணி கேட்டாலும் எனக்கு அதை பற்றி தகவல் எதுவும் தெரியாது. ஏன்னா நீங்கள் இப்படி செய்கிறதால என்ன ஆகுதுன்னா உங்களுக்கும் நேரம் வேஸ்ட் ஆகுது, எனக்கும் நேரம் வேஸ்ட் ஆகுது. எனக்கு அதுக்கு மேலே தகவல் தெரியாது. சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா உரிமையாளர் வேறு ஒரு நிகழ்ச்சியில் இருக்கலாம், முக்கிய நிகழ்ச்சியில், இல்லை வெளியூரில் இருக்கலாம், இல்லை வெளிநாட்டிலையும் இருக்கலாம். அதனால் கால் எடுக்காமலேயும் இருக்கலாம், இல்லை கால் போகாமல் கூட இருக்கலாம். அந்த சந்தர்ப்பத்தில் எங்கிட்ட வந்து கால் போக மாட்டேங்குது, கால் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னால் நான் என்ன செய்ய முடியும்?
அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வாங்க ப்ராப்பர்ட்டி வாங்க விருப்பம் இருக்குது, பேச்சுவார்த்தை செய்கிறதுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா அந்த நம்பரை மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஏதாவது விற்கணும், உங்கள் பொருள் உங்கள் சொத்துக்களை விற்கணுன்னா அந்த தகவல் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் பகிர்ந்தீங்கன்னா நான் வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேங்க.
நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு ஒரு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்ங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.